Hello friends, welcome to Akshitha and Anjali channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பெண்கள் வீட்டில் இருந்தபடியே எப்படி சிறு தொழில்கள் செய்யலாம், சின்ன சின்ன தொழில்னாலும் பிஸ்னஸ்னாலும் எப்படி வீட்டில் இருந்தே பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஐடியா தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நான் வந்து சொல்ல போகிறது ஒரு மினிமம் ஒரு 100லேருந்து 500 ரூபாய்க்கு உள்ளே அந்த மாதிரி ஏர்ன் பண்ணுற மாதிரி தான் நான் இன்றைக்குள்ள ஐடியா சொல்ல போகிறேன். நீங்கள் ஒரு 1000 2000 சம்பாதிக்கணும் ஒரு நாளைக்கு அப்படின்னு நினச்சி வீடியோ யாராவது பார்த்தீங்கன்னா தாராளமாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடுங்க. உங்களுக்கான வீடியோ இது கிடையாது. இன்றைக்கி எவ்வளவோ பெண்கள் பார்த்திங்கன்னா தினம் ஒரு 100 ரூபா கூட வர நம்மளால் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கவலைப்படுற பெண்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சில யோசனை சொல்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சின்ன ஐடியா தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல நீங்கள் சிட்டியில் இருக்கீங்களா கிராமத்தில் இருக்கீங்களா அப்படிங்கிறத உங்களை நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. சிட்டியில் இருக்கிற ஒரு பொண்ணாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை சுற்றி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி, வீட்டில் இருந்தே செய்கிற பிஸ்னஸ் செய்கிற மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை சுற்றியே நிறைய இருக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் இந்த பொருள் வந்து இந்த இடத்துல கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஹேண்ட்பேக்காக இருக்கட்டும், பர்ஸாக இருக்கட்டும், இல்லை செப்பலாக இருக்கட்டும், இல்லை ட்ரெஸ்ஸாக கூட இருக்கட்டும், இல்லை லேடிஸோட இன்னர்வியராக இருக்கட்டும், நைட்டியாக இருக்கட்டும், சாரியாக இருக்கட்டும், ஏதோ ஒரு ப்ராடக்ட்டோ இல்லை ஒரு பொருளோ இல்லை ட்ரெஸ்ஸோ உங்களை ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த இடத்துல இது கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் வாங்கி எப்படி சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக யோசிக்கலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் முதல்ல என்ன தெரியுமா? அது சிட்டியாக இருந்தாலும் சரி, வில்லேஜில் இருக்க பெண்ணாக இருந்தாலும் சரி, தயக்கம், கூச்சத்தையும் தயக்கத்தையும் நம்மக்கிட்டேருந்து என்றைக்கு தூக்கி தூர எறிதமோ அன்னைக்கே நம்ம எடுத்து வைக்கிற ஃபஸ்ட், நமக்கு கிடைக்கிற ஃபஸ்ட்டு சக்ஸஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேருக்கு செய்யணுங்கிற ஆசை இருந்தாலும் இந்த தயக்கமும் கூச்சமும் வந்து அவங்கள செய்ய விட மாட்டேங்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு சோம்பேறித்தனம். இப்போம்லாம் ஆன்லைனில் work from home, work from ஹோம்னு சொல்லிட்டு ஏதாவது கிடைக்காதா, இந்த காப்பி ரைட்டிங் பேஸ்ட், இந்த காப்பி பேஸ்ட் ரைட்டிங் மாதிரி ஒர்க் ஏதாவது கிடைக்காதான்னு சொல்லிட்டு தேடாத பெண்களே இன்றைக்கி கிடையாது இன்டர்நெட்டில். ஏன்னா ஆனால் அதில் நம்ம நாள் பூரா உழைக்கிறதுக்கு, நம்மளோட உழைப்பை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். இதுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து பண்ணணும்னு சொல்லிட்டு வெளியில் இறங்கி தேடுறதுக்கு நமக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதை தான் நான் விட்டுருங்கன்னு சொல்கிறேன். அதை விட்டுட்டு எந்த பொருள் எந்த இடத்துல விலை கம்மியாக கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று, என்றைக்குமே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் பக்கத்தில் உள்ளவங்களை நம்பி நம்ம பிஸ்னஸ் பண்ணவே கூடாது. நம்ம வாட்ஸ்அப்பையோ இல்லை பக்கத்தில் இருக்கவங்களையோ நம்பி நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கவே கூடாது. அது கட்டாயம் ஒரு தப்பான முடிவுன்னே நான் சொல்லுவேன். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இன்டர்நெட்டுங்கிறது எல்லார் கையிலுமே இருக்குது. அது மூலயமா நம்ம எந்த பொருளையுமே ஈஸியாக விற்கலாம். நீங்களாம் நல்ல இப்போ இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள், ஆட்டா முழுக்கையை கூட அமேசானில் விற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கெலாம் அமேசானில் இருக்கிறவங்க அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோவில் வந்து நம்மளை மாதிரி ஓரளவு 10th 12th இல்லை காலேஜ் டிகிரி முடிச்சுட்டு இருக்கிறவங்க பண்ண பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான் அதிகம். இன்னும் சொல்ல போகிறதா இருந்தால் நான் வந்து ஒரு இ காமர்ஸ் கோர்ஸே எடுத்து படித்தேன். அதில் ஸ்கூல் படிச்சுக்கிட்டே ஒரு பையன் வந்து ஆட்டாம்புழுக்கையை வந்து அமேசானில் சேல் பண்ணுறான். நான் சொல்கிறத நீங்கள் நம்பலைனாலும் தமிழ் இ காமர்ஸ் அப்படிங்கிற சேனலில் அமேசானில் ஆட்டாம்புழுக்கை அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது வரும். பிபிசி சேனல் வரைக்கும் அந்த பையன் வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தான். நான் படித்த கோர்ஸில் தான் அவனும் வாங்கி படிச்சிருந்தான். எடுத்த உடனே அமேசான், ஃப்ளிப்கார்ட் அப்படின்னு சொல்லிட்டு போகாட்டா கூட பரவாயில்ல, நம்மக்கிட்ட இருக்கவே இருக்குது இன்ஸ்டாகிராம். அப்புறம் இதில் போஸ்ட் போடுங்க, போஸ்ட் போடுங்க போடுங்க, கண்டினியூஸாக போஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உங்களுக்கு ஆர்டர் வர ஆரம்பிக்கும். வர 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 உங்கள் பிஸ்னஸை எப்படி பிக்கப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிங்க. அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழியை கொடுக்கும். எல்லாமே அடுத்தவங்க சொல்லி தந்து நம்ம படிக்கணும். எப்போ பார்த்தாலும் நம்ம ஒருத்தவங்க சொல்லி கொடுத்து அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்காமல் நம்மளே ஒரு பிஸ்னஸை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டை வந்து கண்டிப்பாக நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கு கொடுத்த நான் ஐடியாஸ் தான் இந்த இது ஹேண்ட்பேக்காக இருக்கட்டும், பர்ஸாக இருக்கட்டும், சீப் செருப்பாக இருக்கட்டும், மற்ற ப்ராடக்ட்ஸ் எதாக இருக்கட்டும், மேக்கப் ஐட்டங்கள்லாம் சிட்டியில் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். அதெல்லாம் இன்ஸ்டாகிராமில் கொண்டு வாங்க, கொண்டு வந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லாட்டி உங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருக்கிற பெண்கள், கிராமத்தில் இருக்கிற பெண்களுக்கும் சரி, இன்டர்நெட் அப்படிங்கிறது வந்து கிராமத்தில் இருக்கிற பெண்களுக்கும் பொருந்தும். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா உங்கள்கிட்ட இருக்கிற பக்கத்தில் இருக்கிற ஊரில், அதாவது உங்கள்கிட்ட இருந்து ஏதாவது நீங்கள் கண்டிப்பான மெயினான பொருள் வாங்கினா ஒரு மெயினான ஊர் இருக்கும் இல்லையா, அங்கே போய் வாங்குவீங்களா, அங்கே என்ன பொருள் கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் இன்டர்நெட்டில் போட்டு அந்த மாதிரி சேல் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட உழைப்பை வந்து நீங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கணும். சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்க கூடாது. சிட்டியில் இருக்கிற நானே அதை செய்கிறேன், அதனால தான் உங்களுக்கும் சொல்கிறேன். கூழ் வடகம் வந்து கிராமத்துலலாம் நிறைய இடம் ஃப்ரீயாக கிடைக்கும். கூழ் வத்தல் நான் சிட்டியில் இருந்து இதை உணர்ந்து நான் சொல்கிறேன். கூழ் வத்தல் வந்து இவ்வளோ டிமாண்டு இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் ஜஸ்ட்டு வீட்டுக்காக ரெடி பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு பக்கத்தில் இருக்கவங்க எனக்கும் செஞ்சு தர முடியுமான்னு சொல்லி கேட்டாங்க. நான் செய்ய ஆரம்பித்தேன். எனக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 300 ரூபா 400 ரூபாய்க்கு வந்து கூழ் வத்தல் வீட்டில் இருந்தே சேல் ஆக்கிட்டு இருக்குது. அது மட்டும் கிடையாது, எனக்கு எக்ஸ்ட்ரா பிஸ்னஸ் மாதிரி நான் இப்போது அந்த விளக்கு தேய்க்கிற பொடி, அந்த பொடியும் பார்த்திங்கன்னா நான் எதிர்பார்க்காம என்னோடய அனுபவத்தை தான் ஷேர் பண்ணி ஒரு பவித்திரம் சொல்லிட்டு ஒரு பொடியை பற்றி ஷேர் பண்ணியிருந்தேன். இது நல்லாயிருக்கு, இதை நீங்களும் உங்களுக்கு கிடைச்சா வாங்கி வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக விளக்கு பித்தளை பாத்திரங்களை க்ளீன் பண்ணுதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எனக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
இன்றைக்கி அந்த பொடி பிஸ்னஸை இப்போ நானே பண்ணுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அந்த பொடி வந்து எனக்கு பக்கத்துலேயே அது கம்மியான எங்கே கிடைக்கும், ஏன்னா சிட்டியில் இருக்க சீப் அண்ட் பெஸ்ட்டாக எங்கே கிடைக்கும்னு நான் சொல்லி தேட ஆரம்பித்தேன். என்னோடய தேடுதலுக்கும் விடை கிடச்சிது. ஓரளவுக்கு கம்மியான ரீசனபிள் ப்ரைஸில் எனக்கு கிடச்சிச்சு. இன்றைக்கி நான் அதை ஒரு பிஸ்னஸாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் வந்து கூழ் வத்தல் பிஸ்னஸ் பண்ணுறேன், திரும்ப பவித்ரம் இந்த பிஸ்னஸும் பண்ணுறேன். இன்னும் சில பிஸ்னஸ் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. அதை வந்து நான் முன்னாடியே சொல்கிறதுக்கு விரும்பலை. ரெடி பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இதை நான் எதுக்காக சொல்கிறேன்னா, கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து இடம் வந்து நல்ல ஸ்பேஸ் ஃப்ரீயாக இருக்கும். கூழ் வத்தல் வந்து நீங்கள் சோம்பேறித்தனத்தையும் நம்மளோட வெக்கத்தையும் விட்டுட்டு நீங்கள் அதை விற்றீங்க, அதை செஞ்சு நீங்கள் விற்கிறதுக்கு ரெடி ஆனாலே உங்களுக்கு ஒரு நாளைக்கு கன்ஃபார்மாக நான் சொல்கிறேன் 300லேருந்து 400 ரூபா கன்ஃபார்மாக உங்களுக்கு வத்தல் மட்டுமே விற்குங்க. ஏன்னா எனக்கு விற்கிது. அந்த அனுபவத்தை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அந்த ஒரு இதுலேருந்து மட்டும் எனக்கு ஒரு நாளைக்கு 400 ரூபா, 300 400 ரூபா குறையாமல் கிடைக்கிது. அதுக்கு மேலே என்னால் ப்ரொடக்ஷன் பண்ண முடியல, அதாவது அந்த வத்தலை ரெடி பண்ண முடியல. காரணம் வந்து பிள்ளைங்களுக்கும் ஒர்க் பண்ணணும், எல்லா வேலையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது இல்லையா, அதனால் பண்ண முடியல. இருந்தாலும் லீவில் இன்னும் கொஞ்சம் ஒரு நாள், இப்போதைக்கு நான் டெய்லி 1 கிலோ அரிசி ஊற்றுறேன். மேபி நாளை லீவில் வந்து ஒரு 2 கிலோ அரிசியாவது ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். ஏன்னா அதுக்கு வந்து அந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்குது. இங்கே இருக்கிறவங்க யார், சிட்டியில் இருந்தாலும் நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்க தானே. இங்கே இருக்கிறவங்களே இவ்வளோ தூரம் விரும்பலை, நம்ம கிராமத்தில் இருக்கவங்களுக்கும் கண்டிப்பாக இதெல்லாம் பிடிக்கும். இது கூழ் வத்தல் மட்டும் நான் சொல்ல வரல, இன்னும் சில ஸ்நாக்ஸு இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், செஞ்சு உங்களுக்கு பக்கத்தில் இருக்க கடையிலையோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச கடையிலையோ வச்சு முதல்ல சேல் பண்ணுங்கள். பேக்கெட் போடுங்க. இன்ஸ்டாகிராமில் உங்களுக்குன்னு ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணுங்கள். எப்போதுமே நீங்கள் பண்ணுற பிஸ்னஸை நீங்கள் பெருசாக முதல்ல நினைக்கணும். கொஞ்சம் மெனக்கெடலும் இருக்கணும், நம்மளோட மெனக்கெடல். அதாவது நீங்கள் கடையில் கொண்டு கூட வைக்க வேணாம். நீங்கள் லேபிள் அடிக்கணும். அதுக்கப்புறம் அந்த லேபிளை வந்து இன்ஸ்டாகிராமுக்கு அதுக்குன்னே ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணி அதில் உங்களோட வீடியோஸ், ஃபோட்டோஸ் நீங்கள் செய்கிறது எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆர்டர் வரும். ஹோம்மேடு ப்ராடக்ட்ஸ் இன்றைக்கி எவ்வளவோ பேர் வந்து ஹோம்மேடு ப்ராடக்ட்ஸை வந்து விரும்புகிறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்தி ஸ்நாக்ஸை கொடுக்கணும், பேக்கெட் ஸ்நாக்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணுங்கிற மென்டாலிட்டிக்கு வந்து நிறைய பேர் வந்துட்டாங்க. ஐயோ நான் தனியாக இருக்கேனே, இனி எனக்கு வந்து குழந்தைங்க இருக்காங்களே, அவங்கள பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லையே, நான் எப்படி செய்வேன் அப்படின்னு தயவு செஞ்சு நொண்டி சாக்கு மட்டும் சொல்லாதீங்க. எனக்கும் 2 குழந்தைங்க இருக்காங்க. மேபி பச்சை பிள்ளைய வச்சுருக்கிறவங்களுக்கு வேணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் அதை பார்த்துக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். ஸோ அவங்க வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயந்தான். மற்றவங்க ஓரளவுக்கு பிள்ளை வந்து நின்றுனா நின்று செய்ய சில விஷயங்கள் நம்ம இந்த இடத்த இதை செய்யக்கூடாது, தொட்டால் சுடும் அப்படிங்கிற அளவுக்கு விவரம் தெரிஞ்ச பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக இதெல்லாம் செய்யலாங்க. கொஞ்சம் நம்மளோட சோம்பேறித்தனத்தை மட்டும் தூக்கி போடுங்க. 10 ரூபாய் துட்டு நம்ம பார்க்கணுன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாங்க ஆகணும். கஷ்டப்படாமல் நம்மக்கிட்ட எந்த காசும் கண்டிப்பாக வந்து சேர போகிறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் இருந்தால் எனக்கெலாம் வந்து யாரோட சப்போர்ட்டுமே கிடையாது.
நான் பிள்ளைங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கறதுலேருந்து, வீட்டு வேலை பார்க்குறதுலேருந்து, அப்புறம் நம்ம பண்ணுற அந்த ப்ராடக்டை வந்து பேக் பண்ணி நான் அனுப்புறதுலேருந்து எல்லாமே நானே தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு என்ன வேணும், அடுத்து என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் வெளியில் போய் வாங்குறதா இருக்கட்டும், திருப்பி டிஸ்பேட்ச் பண்ணி அனுப்புகிறதா இருக்கட்டும், இது எல்லாமே தனியாகவே நானே தான் பண்ணுறேன். நீங்களே நல்லா நினச்சி பாருங்கள், கிராமத்தை விட சிட்டியில் இருக்கிற பெண்களுக்கு வந்து வேலை வந்து வீட்டில் அதிகமாகவே இருக்கும். க்ளீனிங் ஒர்க் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அப்புறம் சாப்பாடு வந்து டைமிங்க்கு செஞ்சு கொடுக்க வேண்டிய இது அந்த வேலையும் இருக்கும். அதையும் நம்மளும் முடிச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே ஓரளவுக்கு நம்மளால் பேலன்ஸ் பண்ணி தாங்க நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து நான் பண்ணுறேன் அதனால் நீங்கள் பண்ணணும் இல்லை, நான் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு திமிர்லேயே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கல. நிறைய பெண்கள் வந்து இன்றைக்கும் ஒரு 100 ரூபா துட்டுக்கு கஷ்டப்படுறத நான் நிறைய இடத்துல பார்க்குறேன். இதுக்கு நம்மக்கிட்ட ஆண்டவன் கொடுத்த நல்ல கையும் காலும் இருக்குது. இதை வச்சுக்கிட்டு ஏன் நம்ம அடுத்தவங்க கிட்ட இருந்து ஒரு 100 ரூபா துட்டை எதிர்பார்க்கணும்? ஹஸ்பண்ட் எனக்கு வந்து நான் கட்டாயம் 100 ரூபா சம்பாதிச்சு தான் வீட்டில் கொடுக்கணுங்கிற அளவுக்கு கண்டிஷன் இது கிடையாது. நான் இதை வந்து ஒரு ஆணவத்தில் சொல்லலை, தப்பாக யாரும் நினச்சிக்காதீங்க. ஆனாலும் எனக்குள்ள ஒரு இது, நம்ம ஏன் சும்மா இருக்கணும், இது வந்து உழைக்க வேண்டிய வயசு தானே. என்றைக்குமே வந்து உழைச்சி சம்பாதிக்க, உழைச்சி சாப்பிட்றது வந்து தப்பே இல்லை. திருடுறது, பொய் சொல்கிறது, அந்த மாதிரி விஷயம் தானே தப்பு. பிச்சை எடுக்கிறதெல்லாம் அதெல்லாம் விட ஏதோ ஒன்று நம்மளால் முடிஞ்சதை பண்ணி ட்ரை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது வந்து உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம். கூழ் வத்தல்னால் கூழ் வத்தல் மட்டும் இல்லைங்க, கிராமங்களில் காய்கறிகள்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். காய்கறி வத்தலுக்கெலாம் நல்ல வேல்யூ. காயாக கொடுக்கறத விட வத்தலாக கொடுக்கல அதுக்கெலாம் பார்த்திங்கன்னா நல்ல வேல்யூ இருக்குது. இது பேசினா நிறைய பேசலாம், இப்போதைக்கு இதை.